காய்ஸ் இங்க பாருங்க, எங்க ஊர்ல 2 நாளா சரியான மழை, நிறுத்தாம போயிட்டே இருக்கு. காலையில 6:30 மணி ஆச்சு, எந்திரிச்சாலும் மழைதான். இப்ப வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். அம்மா என்ன சமைக்கிறாங்கன்னு போய் பார்ப்போம். இந்த இடத்த பாருங்களேன். அட அட, 2 நாளா சரியான மழை. வேகமா பெஞ்சா கூட பரவாயில்ல, விட்டு விட்டு பெய்யுது. அதனால நல்ல கிரீனிஷ் ஆயிடுச்சு, இடமே சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, அட அட செம்மையா இருக்கு. எனக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. கனமழை காரணமாக இன்னைக்கு லீவு.
மழை காரணமாக தூங்கி விட்டியா?
நான்லாம் வந்துட்டேன், மழை தான். நான்லாம் 6:30க்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். மழை விட்டா தானே வரத்துக்கு. இன்னைக்கு லீவுமா பள்ளிக்கூடம்?
இல்லையே, இன்னும் லீவ் சொல்லல.
யார் சொன்னா? அப்படியா?
நாமக்கல் மாவட்டத்தில் லீவே இல்லை, சேலம் மாவட்டத்துக்கு தான் லீவு.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஒரு 9:30 மணி வரைக்கும் வெயிட் பண்ணு, லீவ் விட்டுருவாங்க.
9 மணி வெயிட் பண்ண வந்து அது வேலைக்கு வேகம் 9 ரூபா ஓடி இருக்குங்க. பார்ப்போம் பார்ப்போம். நேற்று நான் தான் ஆவலாக எதிர்பார்த்தேன். எல்லா பக்கமும் லீவு தான், எல்லா மாநிலத்துக்குமே. நேற்று எல்லாம் கேட்டேன், சேலம் மாவட்டம் முதல்ல இந்த நாமக்கல் மாவட்டத்துக்கு சொல்ல.
மாவட்டம். நாங்க மட்டும் என்ன தப்பு பண்ணோம், எங்களுக்கு மட்டும் லீவு இல்லை.
என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க? நாங்களும் இங்கே மழையில கஷ்டப்படுறோம். செம மழை வெளியே பெஞ்சிட்டு வெளியே போக முடியாது. எப்படி நாங்களும் போகிறது, குழந்தைங்களும் வருவாங்க, உடம்பு கெட்டு போயிடும். நாங்களே ஊசி போட்டு தான் வந்து 2 நாள் ஆச்சு. கடற்கரை சளியில.
இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை லீவ் விடுவாங்க, கவலைப்படாத. இந்த 2 நாளா மழை விடாம பெஞ்சிட்டே இருக்காங்க. வேகமா பெஞ்சா கூட பரவாயில்ல, விட்டு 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 பெய்யுது.
நேற்று அப்படியே கொமராவளி போயிட்டு இங்கிருந்து மழை வழின்னு போயிட்டோம்.
ரப்படியில மாட்டிக்கிட்டீங்களா?
வெப்படையில இருந்து பிடிச்சது மழை பாரு.
அதான்
கொமராவளி சரியான மழை, ஃபுல்லு ஈரம், ஃபுல்லாக சொத சொத நினைச்சிட்டு ஒரு குழந்தைய பார்க்க போயிருந்தோம். அக்கா பேரனுக்கு குழந்தை, அக்கா மகனுக்கு, ரெண்டாவது அக்கா மகனுக்கு போய் பார்த்துட்டு மழையிலேயே நனைஞ்சு பார்த்துட்டு இந்த குழந்தைய எடுத்து கொஞ்சிட்டு, சரி நான் கொஞ்ச நேரம் கூட இருக்கணும், காமி நேரம் தான் இருந்தேன், மழை ஊற்றிக்கிட்டு இருக்கு.
மழை விட்ட மாதிரி கிளம்புவோம், அப்புறம் பிடிச்சிக்கோ.
அப்புறமேட்டு இல்லையே நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம், இன்னொரு நாளைக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒடியாந்துட்டேன்.
பாப்பாக்கு சித்தப்பா என்ன வாங்கி கொடுத்தாங்க வாங்கி கொடுத்தாங்கன்னு கேட்டுட்டே இருந்தீங்கள, சொல்லி கொடு, சித்தப்பா வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கொடு.
ஆமா.
இது வந்து பெட்டு கிளீன் பண்றது, படுத்திருக்கிற இடம்லாம் அந்த தூசு அந்த இது இல்லாம இருக்கணும்ல, அதுக்காக வாங்கினது. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து அகாராவுடைய வேக்கம் பெட் கிளீனர் தாங்க வாங்கியிருக்கேன். இதை பற்றி சொல்லணும்னா முன்னாடியே வந்து 4 LED light கொடுத்துருக்காங்க, அது யூவி லைட்டு. அது மட்டும் இல்லாமல் நல்லா மூவ் ஆகிறதுக்கு 2 வீலு, நல்ல லென்த்தியான ஒயர் கொடுத்துருக்காங்க. இதை ஈஸியாக கழட்டி மாட்டிக்கலாம். நம்ம டஸ்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஒரு கண்டெய்னருமே கொடுத்துருக்காங்க. அந்த கண்டெய்னரில் நல்ல ஒரு ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல மைன்யூட்டான டஸ்ட்டு முதற்கொண்டு இதை வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துரும். நான் ஸ்டார்டிங்கில் வந்து இதை வச்சுக்கலாமா இல்லை வேண்டாமாங்கிற ஒரு டவுட்லேயே தான் இருந்தேன்.
அதுக்கப்புறம் சரி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தோம் அம்மாவும் நானும். உண்மையாலுமே நல்லா சின்ன சின்ன மைன்யூட்டான டஸ்ட்டு முதற்கொண்டு நல்லாவே அப்சர்வ் பண்ணுச்சு. அம்மாவுக்கு செம ஷாக்கு, நம்ம பெட்லேயே எவ்வளோ குப்பை இருக்குன்னு. அம்மா வந்து வார வாரம் தொடச்சி விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இருந்தாலுமே நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கான மைன்யூட் டஸ்ட்டு முதற்கொண்டு அது நல்லா அப்சர்வ் பண்ணி கொடுக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இதில் வந்து ஒரு வைப்ரேட்டர் சுவிட்ச் இருக்குது. நம்ம அதை அழுத்தினோம்னா அதை வைப்ரேட் பண்ணி உள்ளே இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையும் வெளியில் கொண்டாந்து சக் பண்ணுது. இதோட சக்ஷன் பவர் சொல்லணும்னா 12 kp power இருக்கிறதுனால நல்லாவே டஸ்ட் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிடுது. நம்ம எவ்வளோ டஸ்ட்டு கலெக்ட் பண்ணியிருக்கோன்னு இப்போ பாருங்கள், காமிக்கிறேன். நல்லா சின்ன சின்ன மைன்யூட்டான மண் முதற்கொண்டு எல்லாத்தையுமே எடுத்துருந்துச்சு. பாருங்க, ஒரு பெட்டுல இருந்து எவ்வளவு குப்பை வந்திருக்கு
பாருங்க, வெறும் மண்ணு மண்ணுதான் பாருங்க வரும்.
அப்படியே பவுடர் மாதிரி இருக்கிற குப்பை முதற்கொண்டு எல்லாமே அவ்வளோ இது அப்சர்வ் பண்ணிருச்சு.
பரவாயில்ல. பெட்டு மேலே நம்ம கீழே நடந்து ஏறோம் உட்காரோம்ல கண்ணே, பெட்டில் மண் இருக்கும்.
ஸோ நீங்களும் இந்த அகாரோவுடைய பெட் வேக்கம் கிளீனர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து ஒரு 5-6 பெட்டு, ஒரு 4-5 பெட் இருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நல்ல வர்த்தான ப்ராடக்ட். நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குன்னு தூசா சூப்பராக.
நல்லா தூசலாக எடுக்குது.
என் பெட்டு பாருங்களேன், க்ளீன் பண்ணி கொடுத்துட்டா தீவினேஷ்.
ஆமாம், அது போட்டதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் கிடைக்குது பெட்டுக்கு.
நீட்டாக இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது.
ம், சரி,
இது உங்களுக்கு தேவைன்னா கண்டிஷனாக இது வாங்க. புரோசனம் தான் இது.
தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. நான் கண்பல்லாம் பண்ணல. சரிம்மா, போய் பொழப்ப பார்ப்போமா?
பொழப்பு பார்ப்போம், பொழப்புல வீட்டில் வேலையும் பார்ப்போம்.
ம் ம்
பாப்பாவுக்கு தான் வாங்கி தருவீங்க, எனக்கெல்லாம் வாங்கி தர மாட்டியா?
உனக்கு தான் பெருசு வாங்கி கொடுத்தல, வீடே க்ளீன் பண்றது.
தண்ணீர் தேங்கியும் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது.
இங்க பாருமா, எல்லா மாவட்டத்துக்கும் லீவ் விடுறாங்கம்மா.
கிருஷ்ணகிரி, பாவங்கள் பாரு எப்படி
ஓசூர், சூளகிரி, போச்சம்பள்ளி, மாத்தூர், ஊத்தங்கரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில்
எல்லா ஊர்லயும் மழை, சரியான மழை.
மழை எல்லா ஊர்லயும் செம மழை வெளுத்து வாங்குது.
வாங்கியது. தஞ்சை மாவட்டம்.
இப்போ கிளீனிங்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து சமையலை பார்ப்போமா?
பார்ப்போம்.
இன்னைக்கு மழை ஈரத்துக்கு என்னம்மா செய்ய போறேன்?
மழையறதுக்கு சுருக்குன்னு கறி குழம்பு வச்சு ரசம் வைக்க போறேன்.
அதிசயம். திங்கக்கிழமை அதுவும் கறி குழம்பு
கறி நேற்று நீ தான் 1 கிலோ கறி எடுத்துட்டு வந்த. சரின்னு 500 ரூபாயா?
500 ரூபாய்க்கு தானே எடுத்துட்டு வந்தேன். ம்
சரின்னு நாங்கள் 3 பேருக்கு தான் பாதி முக்கால் வாசம் போட்டு குழம்பு வச்சு பிரியாணி செஞ்சுட்டு நேற்று தீவினேஷ் அம்மா நான் பிரியாணி செய்ய போகிறேன்னானா உடனே எனக்கு ஆசை வந்துச்சு.
ம்
சரி நாமளும் நான் செஞ்சு சாப்பிடலாமேனே நேற்று கொஞ்சம் மட்டன் பிரியாணி நேற்று செஞ்சு 2 நேரம் சாப்பிட்டோம்.
மட்டன் பிரியாணி.
நைட்டு பழையாரம் சுட்டுக்கிட்டோம். சரி கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன்.
ம்
இப்போ அதை போட்டு 4 உருளைக்கிழங்கு போட்டு கறி குழம்பு வச்சிட்றேன்.
கறி குழம்புல உருளைக்கிழங்கு. நான் சொல்லும் போதெல்லாம் கறி குழம்புல யார் உருளைக்கிழங்கு போடுவாங்கன்னு கேட்டு இப்போ நீயே போடுறியா?
கறி கம்மியாக இருக்கு அப்படியே. இல்லை கண்ணு போடலாமே. அப்பெல்லாம் தாத்தா போடுவார். அப்பெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்குங்கன்னு கறி பத்தாது உருளைக்கிழங்கு போட்டு மிஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ம்
இப்போ நம்ம வீட்டில் வந்து கறி கம்மியாக இருக்குது.
ம் ம்
அதனால சரி நான் உருளைக்கிழங்கு போட்டோம்னா கொஞ்சம் வெடுக்குன்னு தெரியும், அதுக்கோசரம் தான் போட்டு இன்னைக்கு கறி குழம்பு தான் வச்சு கொஞ்சம் ரசம் வச்சிடுறேன்.
சரிம்மா. விதமான ஒரு ரெசிபி பார்க்க போறீங்க இன்னைக்கு. கறி குழம்புல உருளைக்கிழங்கு. கண்டிப்பா உங்க ஊர்ல எல்லாம் நிறைய ஊர்ல செய்வீங்க அந்த மாதிரி.
எல்லாமே போடுறாங்க, நாம போடுறதில்ல.
ம் ஆமா, எங்க ஊர் சைடு அம்மா எல்லாரும் நம்ம ஊர் சைடு போடுறாங்களா?
நம்ம வீட்டுல கூட்டம் கம்மியாக போடுறதில்ல. போடுவாங்க கண்ணு,
அப்படியா? எனக்கு
கண்ணே, இப்போ உங்க வீட்டில் இப்போ நிறைய பேருக்கு வச்சுக்காங்க. கறி அவ்வளோமா கண்ணு எடுக்கணும், எடுக்க முடியாது.
ம். கறி விற்கிற விலை கறி எடுக்க முடியாது.
எங்க எடுக்க 800 ரூபா கறி. அதனால ஒரு 4 உருளைக்கிழங்கு அறுத்து போட்டா கொஞ்சம் நிறைய தெரியும்.
வேலை மிச்சம். 20 ரூபாய்க்கு உருளைக்கிழங்கு வாங்கி போட்டுட்டா கறி குழம்பு டேஸ்ட் வந்துடும்.
தூங்கிக்குது.
ஸோ நீங்களும் போயிட்டு கறி கடையில் ஒரு ரெண்டே ரெண்டு துண்டு மட்டும் கறி வாங்கிட்டு வந்துருங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை போட்டு கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறோம்.
கறி குழம்பே தான். கறி குழம்பு 4 உருளைக்கிழங்கு அறுத்து போட்டா வேலை முடிஞ்சது. வேற ஒன்றும் பெருசா இல்லை.
பணியாரமா?
இல்லை, நேற்று நைட்டு பணியாரம் சுட்டேன். சரி நீ வருவேன்னு உனக்கு ஒரு இடத்துல எடுத்து வச்சேன்.
ம். எங்க மழை விட்டா தானே வரத்துக்கு.
அப்புறம் நீ வரல, போ உன் இடத்துல பணியாரம் அப்படின்னு நின்று போச்சு.
நானும் 6 மணிலேருந்து வரலாம் வரலாம்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
மழையில நேற்று.
மழை விட்டு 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 வருது.
ஆமா மழை. சரி நானே போய் கொப்பரை போய் மழையில மழையும் சொத சொத நனைஞ்சுதான் வந்தேன்.
நீ ஊசி போட்டதே வேஸ்ட்டு.
அப்புறம் என்ன பண்றது? சளிக்கு ஊசி போ பரவாயில்ல, ஊசி போடாத உடம்பு பரவாயில்ல இருக்குதுன்னு.
ம்.
சளி பிடிச்சி படாத பாடுபட்டேன்னா மூச்சே விட முடியல, பயந்து போயிட்டேன் நான். என்னமோ எங்கே பெட்டில் இது படுக்க வச்சிருவாங்கன்னு. கடவுள் படத்துல வெங்கடாசன் இல்லை ஹேமலதா மாஸ்டர் ஓம் சக்தி கழட்டியே பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்குது அந்த அம்மா.
ஹேமலதா.
எங்களுக்கு கைராசியாக நம்ம அந்த அம்மா தான். எங்கள் புவனேஷ் வயிற்றுல ஆனதுலேருந்தே அங்கே தான் பார்க்கணும். ஏன்னா கல்யாணம் ஆகாத முன்னே இருந்தே அங்கே தான் பார்த்தோம். மறுபடியுமே இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கிறேன். போய் நம்ம ஒரு ஊசி தான் போட்டு சளிக்கு மாத்திரை டானிக்கு நான் சொன்னேன், டானிக்கு நல்லதாக கொடுங்க மேடனே. கொடுக்குறமா ஊசி போட போட்டேன்னா மெதுவாக போடு. அந்த மாதிரி எனக்கு சிரிச்சுக்கிட்டேன். இங்கே குடும்பமே நீங்கள் வந்தால் இந்த ஊசிக்கு மட்டும் தான் பயந்துக்கிறீங்க. குணேஷ் நீ பயப்பட குணேசனை கட்டி பிடிச்சிக்குவான்.
நான்லாம் பயப்பட மாட்டேனே. ம்.
நானும் ஐயோ மெதுவாக போடுங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுங்க குடும்பமே பயந்துக்கிறீங்க, அதான் ஒன்றும் தைரியமா இருமா அப்படின்னு ஊசி போட்டு மருந்து விடுறாங்க. நல்லாயிருச்சு எனக்கு.
ம். ம்.
நான் சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்க இங்கே தான் இருக்காங்க.
சரிம்மா, சமையலை பார்ப்போமா?
சமைக்கலாங்கண்ணே. சரி படபடன்னு வேலைக்கு போனாலும் ஈரெல்லாம் பொறுக்கிச்சிட்டேன். 4 ஈரெல்லாம் வேணுங்க.
ம்.
அதே கறி அளவு கறியாக எடுத்து வச்சுட்டேன்.
நான் நெஞ்சுக்கறி எலும்பா வாங்கிட்டு வந்திருக்கேன். நெஞ்சுக்கறி தாம்மா நல்லா இருக்கு குழம்புக்கு.
ஆ சரி சரி.
இனிமேல் நீ கறி கடைக்கு போனாலும் நெஞ்சுக்கறியே வாங்கு.
நெஞ்சுக்கிறியா?
வறுவலுக்கு குழம்புக்கெல்லாம் நெஞ்சுக்கறிம்மா.
ஆ
பிரியாணிக்கெல்லாம் வந்து தொடக்கறி நல்லாயிருக்கும்.
பாரு கற்றுக்கிட்டியா?
தொடக்கறி வந்து பிரியாணியில் ரொம்ப நேரம் வேகும்ல, அதனால வெந்துடும் சீக்கிரம். தொடக்கறி அப்படியே டைட்டாக இருக்கும்.
ஆ
நெஞ்சுக்கறி வந்து நெஞ்சுக்கறி கழுத்துக்கறிலாம் கறி நல்லா இதாக இருக்கும், பிஞ்சாக இருக்கும், அதனால சீக்கிரம் வெந்துடும்.
குடும்பஸ்தனாயி எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன்.
இது வந்து யூடியூப்ல கற்றுக்கிட்டது.
ஓஹோ
எல்லா யூடியூப்லேயும் சொல்றது நானும் சொல்கிறேன். போதுமா உருளைக்கிழங்கு?
போதும் சாமி, நிறைய படம் வெறும் உருளைக்கிழங்கு குழம்பாட்டாயிரும். போதும்.
இது எத்தனை? ஒரு 4 உருளைக்கிழங்குமா?
4 கிழங்கு 5 எடுத்து ஒன்று சொத்தையே போச்சு. 4 போதும்.
ம். அடுத்து இது சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம்.
எனக்கு வெங்காயம் வணக்கெல்லாம் போட மாட்டேன், சும்மா வணக்கிறதுக்கு மட்டும் வச்சுருவோம்.
ம். தக்காளி கிலோ எவ்வளோன்னு தெரியுமா?
எவ்வளவு?
50 ரூபாய்.
50 ரூபா. இந்த சந்தையில் 150 ரூபா கிலோ 25 ரூபான்னு விற்றாங்க. 2 கிலோ 50 ரூபா, 2 கிலோ 50 ரூபான்னு.
ம்.
நாங்கள் தான் ஆஸ்பத்திரிக்கு போகிற இது மாதிரி வாங்கலை. மழை வேற.
எங்கேயும் நிற்கிறதுக்கு வழி இல்லை. நான் செவச்சவன்னு இருக்குங்கன்னு 2 கிலோ 50 ரூபான்னு விற்றாங்க. சரி, நம்ம தக்காளி இருக்கிற பேசிக்கலாம்.
அம்மா அங்கே காய் அரைக்கிறதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு வந்து மாப்பு போட்டுடலாம். மாப்பு ஒன் டைம் இந்த வேக்யூம் கிளீனருக்கு வந்து வீடியோ போட்டப்போ நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் என்னன்னா, இது வந்து பேட்டரியில் ஓடுமா அப்படின்னு கேட்டீங்க. பேட்டரிலாம் ஓடாது, இது வந்து பியூர் எலக்ட்ரிக்கல் மட்டும்தான். ஆனால் சவுண்டு பயங்கரமாக வரும். அதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. சவுண்டு நல்லாவே வரும், நம்ம பேசுறது எதுவுமே கேட்காது. இதோட பவர் வந்து பக்காவாக இருக்கும். இங்கே பாருங்களேன், நல்லா தூசு, சின்ன சின்ன மைன்யூட் குப்பை முதற்கொண்டு எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிடும். நல்லா ஒரு டீப் க்ளீன் கொடுக்கும் வீட்டுக்கு. அவ்வளோதான், சாப்பாடு தயாராமா?
சாப்பாடு தயாரிச்சு இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டுலாம் முதல்ல அரைச்சி வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு ரெடி. வந்து சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 6 பச்சை மிளகா இருந்து சேர்ந்து வச்சுட்டேன்.
ஏன் பச்சை மிளகா இல்லையா வீட்டில்?
உள்ளே இருக்குது பச்சை மிளகா போட மாட்டேன்ல, சும்மா வெங்காயத்துக்கு போட்டிருந்தது சேர்ந்து போட்டேன்.
ம்.
உருளைக்கிழங்கு பாருங்கள், 4 குட்டி கிழங்கு கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ கறியும் கழுவிட்டு வந்துடுறேன். கறி 1/4 கிலோ கண்ணு, 1/4 கிலோவுக்கு மேலேயே இருந்தாலும் கம்மியாக இருக்காது.
கறி எவ்வளோமா? 1/4 கிலோ.
இவ்வளோ 1/4 கிலோவுக்கு வரப்போகுது.
ம்.
இப்போ வந்து குழம்பு தலைக்கு எண்ணெய் ஊற்றிக்கும். சின்ன குக்கர் வைக்க போகிறேன், ஏன்னா போதும் 2 நேரத்துக்கு தான்.
கறியை வேக வச்சு அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன், சூப் எடுத்து அந்த மாதிரி.
சூப் எழுதி வச்சா கறி வெறும் சக்கையாட தாங்க இருக்கும்.
ஆமாம், அது வேணா உண்மைதான். ம்.
ஆமாம், அது டேஸ்ட் இருக்காது. அதுலேயே வெந்துனா தான் அந்த குழம்புல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சூப் தண்ணி எடுத்து கறி குழம்பு வச்சோம்னா அது சக்கமாக இருக்கும். போதும் பாருங்க, எண்ணெய் கறி நான் கொஞ்சமாக இருக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன், போதும் தண்ணியை. சூப்பு நம்ம இஞ்சி பூண்டு தட்டி போட்டு மஞ்சள் உப்புலாம் போட்டு வேக வச்சு சூப்பு தண்ணியும் குடிக்கலாம். இப்போ மழை ஏறத்துக்கு நாம் அப்படி செஞ்சுட்டு கறி தின்னா கறி சல்லுன்னு இருக்கும், ஒரு டேஸ்ட் வராது. அது இந்த கறியே சுருக்குன்னு குழம்பு வச்சு இந்த மோளத்துக்கெல்லாம் தின்னுங்க. கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி மிளகு குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிடுங்க. சளிக்கு நம்ம ஏற்ற குழம்பு, உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும் ஆரோக்கியமாக. அதான் நேற்று பிரியாணி எங்கள் வீட்டில், இன்னைக்கு கறி குழம்பு.
500 ரூபாய்க்கு கறி வாங்கி 2 நாள் சமைக்கிறோம்.
கூட 2 முட்டையை போட்டுட்டா வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான்.
ம். ஓரத்தில் இருக்கிறவங்க வீட்லலாம் டெய்லியும் மீன் குழம்பா தான் இருக்கும்.
ம்,
கன்னியாகுமரி சைட்லாம் டெய்லி மீன் குழம்பு தானம்மா?
மீன் குழம்பு அவங்க எப்படி கட்டுமாங்க டெய்லியும்.
ஆமாம், பழகிருமா. டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மீன்.
அதில் நம்ம காய்கறி சாப்பிட்ற மாதிரி
அவங்க காய் போட்டே மீன் குழம்பு வைப்பாங்க, முருங்கைக்காய் போட்டு மீன் குழம்பு வைக்கிறாங்க, மாங்காய் போட்டு மீன் குழம்பு வைக்கிறாங்க, விதவிதமாக செய்கிறாங்க.
காய் போட்டே மீன் குழம்பு. நீ எப்படி பாரு, நான் தான் ஊருக்கு போய் ஒரு வாட்டி சாப்பிட்டு பார்த்துருக்கேன்.
ம். ஆமாம், யாராச்சும் கன்னியாகுமரி இந்த கடலோர தூத்துக்குடி அந்த மாதிரி இருந்தீங்கன்னா எங்களை கூப்பிடுங்க, நாங்களும் வந்து ஒருக்கா உங்கள் ஊர் டேஸ்ட்டு பார்த்துட்டு போகிறோம். ம்.
அதெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
கடல் தும்பு ஸ்பூன் வந்துக்கலாம். நீங்கள் பட்டை கிழம்புலாம் ஏமா போட மாட்டேங்கிறீங்க. அது போட்டிங்கன்னா குழம்பு நம்ம எடுத்து வச்சு திங்கிற மாதிரி இருக்குது. அது எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால நான் அரைச்சி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்குவோம். அதனால நாங்கள் இப்படி தான் இந்த சைடு நாங்கள் ஓரளவுக்கு இப்படி தானே செய்வோம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒட்டுக்கா போட்டு வரேன் சார்.
நல்லா கொஞ்சம் வதங்கிட்டோம். வதங்கின வாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கணும். வேறு காய் சோறு ஆக்கி சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இருக்குது கம்மல்ல.
ஆமா, நிறைய பேர் செய்யறதை சாப்பிட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
நல்லா இருக்குங்க. நானும் நேற்று பார்த்து அப்படி படிச்சுதான் வந்தது.
ம்.
வாழை மரம் வாசல்ல வாங்கினாங்க.
நிறைய பேர் அதெல்லாம் அப்படிலாம் இல்லை, நீங்க வைக்கிறதா இருக்கலாம், வீட்டுல எங்க இடம் இருக்கோ அங்கதானே வைக்க முடியும், வாஸ்துலாம் கேட்காதீங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
நாம வைக்கும் போதே அப்பதான் சொன்னாரு, நம்ம கரெக்டா வச்சோம். இந்த அப்பா மாடு பிடிச்சி போனப்ப இதெல்லாம் வைக்கலாமா, அதை தப்புன்னு அவங்க சொன்னங்காட்டி தான் நானே வச்சேன்.
ம். அம்மா அதெல்லாம் மனசுதாம்மா காரணம். எங்க வேணா வைக்கலாம்.
சொன்ன மாதிரி
சரி அப்ப வீட்டுல இடமே இல்லாதவங்க அப்ப வாழை மரம் எங்கதான் வைப்பாங்க?
மாடியெல்லாம் வச்சு வளர்த்துறவங்களாம் இருக்கிறாங்க.
ஆ.
மொட்டை மாடியெல்லாம் வாழை மரம் இருக்குது.
பெரிய பெரிய கோடீஸ்வரங்கெல்லாம் வீட்டுக்கு மாடியில ஒரு காடே வச்சிருக்காங்க. அதெல்லாம் மனசுதான் காரணம்.
மனசு காரணம். நேரங்காலம் நமக்கு சரியில்லைன்னா உடனே மரத்து மேல பலி போட்டுருவோம்.
அப்படிதான் முருங்கை மரத்தை தூக்கிட்டோம் நாங்க.
ஆமா, இந்த காய் அப்படி காய்ச்சது, அது ஓர சைடாக தான் இருந்தது.
அவ்வளோ பெரிய மரம்.
என் மனசு வலிக்குது. ஒரு கீரை பொரிச்சு சாப்பிடலாம், கீரை பொரிச்சு வலிக்குங்கல்ல. நம்ம ஒரு முருங்கைக்கீரை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுல வந்து இரும்பு சத்து நிறைய இருக்குது.
இந்நேரம் காய் நிறைய வந்திருக்கும்.
காய் வச்சிருக்குமே இந்த வருஷம்.
நல்லா செல்லு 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 செல்லுன்னு சூப்பரா வளர்ந்துருந்தது.
ஆமா,
நிறைய பேர் அதை சொல்லிக்கிட்டே இருந்ததுனால நம்ம வீட்லயும் ப்ராப்ளமா இருந்ததுனால
அந்த வாட்டி பயங்கர இதா இருந்ததுங்களா. சரி மனசு இல்லை போ அப்படி பிடுங்கி எறிஞ்சிட்டேன்.
ம்.
சரி நீங்க போய் சொன்னதால இப்போ கொஞ்சம் விமோசனாவும் இப்போ கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. ஓ,
அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. காலப்போக்கில் எல்லாமே சரியாகும்.
எங்கள் தீவிர சொல்ல சொல்ல காலம் பக்கம் எல்லாம் மாறிடுமா, நீ கவலைப்படாதம்மா மாறும். ஓரளவு இப்போ கொஞ்சம் மாறிடுச்சு. இப்போ கொஞ்சம் பழைய நிலைமைக்கு வந்துட்டேன். நேற்று படுத்து வீடியோ பார்த்தேன்னா அந்த காய் வீடியோ முழுசா படித்தேன், அரைக்குறையா படிப்பேன்.
ம்.
இது படித்த பழைய நீ இப்போதான் இருக்கிற அப்படி அப்படின்னு.
எல்லாமே வந்து வாழ்க்கைனா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். அப்பில் ஒரு நாள் அப்பில் இருப்போம், ஒரு நாள் டவுன்ல இருப்போம், ஒரு நாள் அப்பில் இருப்போம். அப்படிதான் வாழ்க்கைனா இருக்கும். ஸோ எல்லா கட்டத்தையும் வந்து ஃபேஸ் பண்ணியே ஆகணும். 2024 கும்பராசியை கழுவி கழுவி போட்டாங்க. அப்படி அவ்வளோ கஷ்டம் வரும், அப்படி வரும், இப்படி வரும்னு.
அம்மா இல்லை உண்மையானதான் சாமி.
நேத்து ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன் ரீல்ஸில்.
ஆ ஆ
ஒரு தாத்தா வந்து கும்பராசிக்காரங்க இந்த வருஷம் வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை சொல்றேங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க, அவமானத்துக்கு மேல அவமானப்படுவீங்க, அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
சாமி அப்படிதானே? ஆ அப்படிதான் பட்டீங்களா?
ஐயோ 2025 அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்ட நாளை பார்த்தா 2024.
நாலு கண்ணு
அதான் போன வருஷம் இந்த வருஷத்துக்கான இது சொன்னாங்க. ஆனா ஆமா, சொன்னதெல்லாம் அப்படியே நடந்தது.
எல்லாம் நடந்ததுல நடக்கலையா போச்சு உனக்கு.
ஆமா, இப்போ 25 வந்து ஓகே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
டாப்ல வந்துட்டேன், டாப்ல இருப்ப.
டாப்லையா?
நீ என்ன பாரு, அம்மா சொன்ன வாய் முகத்து நடக்கல.
பாப்போம்.
செஞ்சு பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
கும்பராசி நேயர்களே எல்லாரும் நல்லா இருப்போம். எல்லா ராசிக்காரரும் நல்லா இருப்போம். அங்க பாருங்க, எங்க அம்மா பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க சமைக்குது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஊற்றிட்டேங்கண்ணே. டைம் ஆயிடுச்சு. இப்போ செஞ்சுக்கிட்டே பேசணும். நீ பாட்டு தனியாக பேசணும், எனக்கு வேலைக்கு போக வேணாமா?
மழை பெய்யுதுமா?
அப்புறம் கும்பராசிக்காரங்க டாப்ல போயிருங்க, விருச்சிக ராசிக்காரங்க படுத்துக்கணும், வேலைக்கு போகலீங்களா?
ஏக்கா உனக்கு ஃபர்ஸ்ட் விருச்சிக ராசின்னு தெரியுமா?
விருச்சிக ராசி தான் கரெக்டாக நடக்குது.
பாட்டியும் பேத்தியும் கும்பராசி, இது கடகராசி.
நீ கம்முன்னு இரு. விருச்சிக ராசி கடகராசி நான் இல்லை பாப்பா.
நீயும் கடகராசி தான்.
இல்லை இல்லை இல்லை, கறி போட்டுக்கலாம்.
இல்லை கண்ணு, விருச்சிக தான் கண்ணு, எனக்கு அதே தான் நடக்குது கண்ணு. விருச்சிகம் எனக்கு தெரியுது.
நீ கும்பராசின்னு நினைச்சிட்டு ஒரு 2 நாள் ராசி பலன் பாரு, அதுவும் உனக்கு நடக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இல்லை, ஏன்னா கடகராசிக்கு ஒருத்திக்கு பங்குக்கு வந்துட்டா, அவதான் கடகராசிக்காரி. நான் வந்து எப்பயுமே விருச்சிக ராசிக்காரி தான்.
ஸோ இப்போ வந்து கறியும் இதுவும் போட்டாச்சு.
உருளைக்கிழங்கு பாருங்க, நான் பேசிட்டு சொல்லவே இல்லை. கறியும் உருளைக்கிழங்கு ரெண்டாக ஒன்றா போட்டேன். இதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் அப்படியே சும்மா வச்சு நான் மூடி இருக்கேன்.
போய் அந்த வேக்கம் கிளீனர் கொடுத்துரு. நான் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லி கொடுக்குறேன், சரியா?
சரி, சித்தப்பா கொடுத்தாங்கன்னு சொல்லி தட்டா?
ம்.
உன் மவளுக்கு இப்போ தெரியாதே, சித்தப்பா கொடுத்தாங்கன்னு சொல்ல தெரியாது உனக்கு.
ஒரு 10 வருஷம் இல்லை, ஒரு 2-3 வருஷம் கழிச்சு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஒரு வருஷம் முடிஞ்ச நீ பாரு, வாய் அடிக்கிறாள் பண்ணி ஒரு 2-3 வருஷத்துக்கு போயிட்ட.
ஒரு வருஷத்துலேயே பேசுவாங்களா?
நீ பேசினா ஊ அப்படிங்குமே, அப்பா சித்தப்பா இதெல்லாம் சொல்ல தெரியும் குழந்தைங்களுக்கு.
ம்.
பெருசா பேசுறது சின்னதா பேச தெரியும்.
ஆனா பிறந்த அன்னைக்கே, பிறந்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க அம்மா. நர்ஸெல்லாம் சொல்லுவாங்க. ஆமாதாம்மா. ஆமா, செஸ் போர்டு இருந்ததாம்மா.
ஆமாப்பா,
செஸ் போர்டு பக்கத்துல நர்ஸெல்லாம் அந்த ஆப்ரேஷன் முடிச்சுட்டு சும்மா தான் இருப்பாங்க, விளையாடுறதுக்கு வச்சிருப்பாங்களாம்மா. நான் அந்த செஸ் போர்டு நானு அந்த நர்சக்கா எல்லாமே விளையாண்டமாம்மா. நான் தான் அதில் வந்து ஜெயிச்சேனாமா. நீ பாத்தியா இல்லையா?
ஆமா, நீ வின்னர் பண்ணிட்ட, வின்னர் பண்ணிட்ட.
ஆமா, எங்க அம்மா மயக்கத்துல இருந்ததுனால எங்க அம்மாக்கு தெரியல.
நான் மயக்கத்துல இருந்த பாரு, என்னன்னு தெரியல தெரியல.
ஆமா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நர்ஸ் எப்பயுமே கோவமா இருப்பாங்கன்னு தான் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அவ்வளோ அன்பா பாத்துக்கிட்டாங்க என்னையெல்லாம். நானு நர்சக்கா எல்லாம் பக்கத்துல மால் இருந்தது. மாலுக்கு போய் ஷாப்பிங்லாம் போயிட்டு நான் தான் அந்த ட்ராலியை தள்ளிட்டு வந்தேனாமா. அந்த நர்சக்கா எப்ப பார்த்தாலும் சொல்லும், அவ்வளோ வெயிட்டான ட்ராலி நீ எப்படா தனியா தள்ளன அப்படின்னு கேட்பாங்க. அதான் அது ஒரு காலம்.
நினைவுகள் வருதே, நினைவுகள் வருதே.
அது நினைவுகள் இல்ல, ஞாபகம் வருது, ஞாபகம் வருது.
ஓ ஞாபகம், ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. ஜிகிச்சு போனா பக்கத்துல போனா ஞாபகம் வருதேன்னு நீ தான் அந்த பாட்டு பாட்டு, நீ தான் சொல்ற.
உண்மையாலுமே தான். உண்மையா இல்லையா? நீ சொல்லு, நீ சொல்லு, உண்மையா பொய்யா?
மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போய் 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 எந்த குழந்தையாச்சும் பிறந்த குழந்தை மாலுக்கு போவோமாமா, வண்டி தள்ளிட்டு போமா, கேட்கிறவன் கேணினா ஏறாப்புல தரையில போகுதுன்னு நீ எல்லாம் சொல்லுவடா.
ஏன் தரையில இருந்தானே வானத்துக்கு போகுது?
தரையில வானத்துல தானே பிறக்குது, தரையில கிடக்குது.
உனக்கு தெரியாது, நீ மயக்கத்துல இருந்த.
சரி விடு, படுத்து உங்க கதையை உங்க பாப்பா வந்து சொல்லுவா, விடு. அவ சொல்லுவா, நானும் தான்மா போனேன் மாலுக்கு போனேன்.
பாப்பா கிட்ட சின்ன வயசுல இருந்தே என் கதையெல்லாம் சொல்லி வளர்த்தினாதான் ஒரு இன்ஸ்பயரா வளரும்.
கண்டிஷன் அவளாம் கேப்பா, செமையா இப்பயே கேக்குற, நல்லா உளுப்பா காதை வரைச்சிட்டு கேக்குற தெரியுமா அவ?
எங்க சித்தப்பா அப்படி, எங்க சித்தப்பா இப்படின்னு போய் சொல்லணும்.
ஆமா பாரு, வாய் எங்கிறான்னு பாரு. வேணா நம்ம வீட்டு வாய் என் வாய் அவளுக்கு அப்படியே வரப்போகுது. எல்லாமே என் ட்ரைனிங்ல தான் வளர போறா. இப்பயே போல நேத்து அவங்க பாட்டி நாயம். ஆமாங்க, அப்படியே அழுதுட்டு இருக்கிறா. நீங்க வந்தா மட்டும்தான் அப்படியே நல்ல பாப்பா மாதிரி தூங்கிட்டு இருக்கிறா. இந்தாட கிளம்புங்க, சவுண்டு என்ன சவுண்டு வந்து பாருங்க. எங்க பாப்பாவும் பொய் பேசுறீங்க, எங்க பாப்பா அமைதியா தூங்குறா பாருங்க அப்படின்னு. ஆமாமா, உங்க பாப்பா வீடியோ கால் எடுத்து போட்டு விடுற பாருங்க அப்படிங்கிறாங்க. உங்க அண்ணி அப்படிதான், ஆமாம்மா நல்லா நடிக்கிறாம நீங்க வந்தாதான் அப்படிங்கிற. அப்படியே சரி, இது பாருங்க நல்லா இது. இப்போ கொஞ்சம் நம்ம மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம். இப்போ பாரு கறி பாருங்களேன், உருளைக்கிழங்கு இது இருக்கிறனால நமக்கு அரை கிலோ கறி மாதிரி அளவு தெரியுது. கார அளவு போதும். நான் ஒன்றும் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டேன். அவங்க அப்பாவும் திருச்சி நாமக்கல் போயிட்டாரு. புவனேஸ்வர் தீபனேஸ்வர் ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்கன்னு வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். மல்லித்தூள் வந்து நல்லா பெரிய ஸ்பூன் பாருங்க, நல்லா நிறைய போடுறோம்.
வீட்டில் அரைச்ச மல்லித்தூள்.
அரைச்ச மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் மல்லித்தூள். ஏன்னா நான் வெங்காயம்லாம் வதக்கலாம் ஊற்ற மாட்டேன். ஆனால் மல்லித்தூள் மிளகாத்தூள் போட்டு நம்ம வச்சோம்னா அதே போதும். கறி மசாலா தூளால் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூன் போட்டுக்குவோம்.
கடையில் வாங்கினது அது.
இது கடையில் பண்ணதுக்குன்னு தூளும் கடையில் பண்ணதா.
ம்.
இது கொஞ்சமாக போடல, காரத்துக்கு ரொம்ப வேண்டாம்.
காரத்துக்கா கலருக்கா?
கலருக்கு கலருக்கு கலர் சவச்சோன்னு வருங்களா, அதுக்கோசரம் போதும். நல்லா பெரட்டிட்டு தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிடுவோம்.
எவ்வளோ தண்ணி ஊற்றணும்?
தண்ணி நல்லா கறி முழுகிற அளவுக்கு வச்சுக்கலாங்க. கறி வேகணுமில்ல, அதுக்கோசரம்.
இஞ்சி பூண்டு வாசம் வருது.
வருதா? கறி குழம்பு, கறி குழம்பு தான்.
மட்டன் குழம்பா?
இப்போ நம்ம பாப்பா பற்றியா கதையாக சொல்லிட்டு இருந்தேன். என்ன பத்தியா, நம்ம போனால் ஒன்றும் தெரியல மாதிரி பாப்பா என்ன நடிப்பு நடிக்கிறா. நம்ம அந்த பாப்பா நல்ல பாப்பா. ஏய், இவன் வந்து குழந்தையில மாலுக்கெல்லாம் பண்ணமா, பிறந்ததுமே நர்ஸம்மா கூட்டிட்டு மால் கூட்டிட்டு போச்சா.
மாலா? நம்ம ஊர்ல எது மாலு?
அதான் பாப்பா சொல்லி வளர்த்துருவாங்க, சித்தப்பு இப்படிலாம் இருந்தாங்க அப்படின்னு. அதான் சொன்னேன், பாப்பா தான் நம்மளோட மிச்சமாக தான் வருவானே.
நீயே எடுத்துட்டு போய் சுத்தி காட்டு.
ரெண்டு பேரும் போய் ஊர் சுத்திட்டு வண்டியில, பாப்பா நான் இந்த இடமெல்லாம் வந்தேன் போனேன் அப்படின்னு ட்ரைனிங் கொடு உங்க பாப்பாளுக்கும்.
உருளைக்கிழங்குலாம் எங்க இருக்கு?
ஆமாங்க, கறி 1/4 கிலோ கறி தான் இருந்தாங்கன்னு. சரி, ஒரு 4 உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டேன். போதும், அப்படியே வேகட்டும்.
ஓ, இந்த டிப்ஸ் வந்து கம்மியா செய்யறவங்களுக்கா?
கொஞ்சம்
இந்த டிப்ஸ் வந்து கம்மியா கறி செய்யறோம்.
கம்மியாக செய்கிறேன் எங்களுக்கு. கறி கம்மியாக இருந்தாலும் இந்த டிப்ஸு தரேன். தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிட்டேன். நல்லா கறி கொஞ்சம் வேகட்டுங்க. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினா குழம்பு ரெடி. டீ கொடுத்துட்டு ஒரு பையன் இப்போ தான் எந்திரிச்சிருக்கிறான். டீ கொடுத்துட்டு ரசம் இருக்குது, தாளிச்சு.
நான் இன்னைக்கு சென்னையில இருக்க வேண்டிய ஆளு இல்ல.
இங்கே சென்னையில் வெள்ளம் போய்கிட்டு இருக்குது, எங்கே சென்னைக்கு போவேன்?
மழைலாம் நின்றுச்சு. இருந்தாலும் டிக்கெட் ஃபர்ஸ்ட் ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல, ரெண்டாவது வந்துட்டு மழை, மூணாவது வந்துட்டு கொஞ்சம் செக்கப்க்குலாம் போக வேண்டியது இருக்கு.
மழை.
3 ரீசன். அதனால அடுத்த 2 நாள் திங்கள் செவ்வாய் லீவ் போட்டேன்.
நாலாவது சொல்லிடணும் சொல்லு, பாப்பாவை விட்டு நவர முடியல.
ஆமா, அதுவும் தான்.
அவ அப்படி கோணச்சு கோணச்சுட்டே சிரிச்சு சிரிச்சு அப்படியே மயக்க வச்சிடறா. எப்படி சிரிக்கிறா அவ தூங்கிட்டே, அது கோலமா வாய் போகுது அப்படியே. எங்க குட்டிமா பாருங்களேன், அழுவாரு பொட்டாட்டு இருக்கிறா. அழுவுறா அழுவுறான்னு அவங்க அம்மாவும் சொல்றாங்க கண்ணு, அவங்க பாட்டியும் சொல்றாங்க.
கூட இருக்கிறவங்களுக்கு தானே தெரியும் எனக்கு.
எங்க அம்மா பாப்பா எங்க அழுவுறா? நல்ல பொட்டான்னு பொண்ணுபாட்டம் இருக்குது. எனக்கே பாவமா இருக்கு. அப்பாவி மாதிரி இருக்கிறா, அப்பாவி மாதிரி இருக்கிறா.
போட்டோம்னா அழுவுறது தெரியாது. ஓரளவுக்கு ரம்யாக்கு அந்த தெரிஞ்சிருச்சு டைமிங், எப்பப்பெல்லாம் முழிக்கும் எப்பப்பெல்லாம் எந்திரிக்கிறதுன்ட்டு.
அதெல்லாம் தெரிஞ்சிருங்கண்ணே, எல்லாம் தாயாவனா எல்லாம் அது அது தானா வந்துடும் பக்குவம்.
ஆமா. இல்ல, அது மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் எதுக்கு அலறுதுன்னு தெரியல, எப்ப தூங்குதுன்னு தெரியல, எப்ப எந்திரிக்கிறதுன்னு தெரியல. இப்போ ஓரளவுக்கு வந்து நைட் ஷிஃப்ட் வந்துட்டு நைட்டு 1 மணிக்கு எந்திரிச்சா ஒரு 5 மணி வரைக்கும் ஒரு 4 மணி நேரம் தூங்குறது கிடையாது. மற்ற நேரம் நல்லா தூங்கிடுறா, அது போதும்.
போய் டீ குடிச்சிட்டு ரசத்துக்கு புளி கரைச்சிட்டு வந்துடுறேன்.
பண்ணாதான் இருக்கும்.
வந்துட்டே இருந்தே வரட்டும். அதுக்காக ரசம் கொஞ்சம் தாளிச்சுக்கலான்ட்டு ரசத்துக்கு தான் தாளிச்சு வச்சுருக்கேன்.
ரசமே சூப்பு மாதிரி இருக்கு பார்க்க.
தக்காளி பழம் அது ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு கட்டு புளியும் 2 தக்காளி போட்டு கரைச்சி வச்சிருக்கிறேன்.
என்னென்னமா போட்டிருக்க அதில்? ம் ஓகே.
கொத்தமல்லி தழை போட்டிருக்கிறேன். நான் தவளை பெரிய குட்டி தவளையில் தாளிச்சு விட்றேன். கொஞ்சோண்டு கல் உளுத்து மாதிரி போட்டோம்னா போதும்.
நாங்கள் ரசத்துலேருந்து கறி குழம்பு வரைக்கும் எல்லாத்துலேயும் போடுவோம்.
ஆமாம், 5-6 வெந்தயம்.
ம்
வெந்தயம் மட்டும் எல்லாத்துக்கும் போட மாட்டேன். புளி குழம்புக்கு ரசத்துக்கு மட்டும்தான். நல்லா பொரிஞ்சிட்டு.
புளிக்குழம்பு, ரசம், டீ அந்த மாதிரி தான்.
ஆமாம், டீக்கு வெந்தயம் போடுவோமா?
ஆமாம், நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கு. வெந்தயம் டீ வச்சுக்கலாமே. பொரிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
இங்கே பாருங்க, தேங்காய் வந்து மாங்காய் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் சைஸை பார்த்து தேங்காவுக்கு
இது 20 ரூபா கண்ணு.
இந்த காயா அட்டை எங்க அப்பா.
20 ரூபா தேங்காய்.
இங்கே பாருங்க, என் உள்ளங்கை சைஸு கூட இல்லை, 20 ரூபா.
20 ரூபா இந்த தேங்காய் தான்.
ஆனால் தேங்காய் பாருங்க நீளமாக இருக்குது. எப்பயும் வட்டமாக வரும், இப்போ நீளமாக வந்திருக்கு.
நீட்டு காயாக எடுத்தோம்னா பருப்பு மொத்தமாக இருக்குங்கண்ணே.
பார்த்துருவோமா அதில் பருப்பு மொத்தமாக இருக்கா இல்லையான்னு
பார்க்கலாம் எப்படி மொத்தமாக இருக்குன்னு தான் நினச்சி எடுத்தேன். மொத்தமாக தான் இருக்கும்.
செக் பண்ணிடுவோம்.
ஆமாம், இது என்ன நம்ம ஏமாத்துது என்ன தெரியல, பார்ப்போம்.
எப்படிமா பருப்பு மொத்தமாக இருக்கா? ஐயோ.
இங்கே பார்த்தியா பருப்பு மொத்தமாக இருக்குது.
ம் நீங்களும் காய் வாங்குற மாதிரி இருந்தால் இனிமேல் இந்த மாதிரி நீட்டாக காயாக பார்த்து வாங்குங்க.
மொத்தமாக தான் இருக்கும்.
பருப்பு பாருங்க, முக்கால்வாசி தேங்காவுக்கு பருப்பே இருக்கு.
இருக்குது. போட்டு ரசம் செஞ்சுட்டு வாங்கினேன். ஒரு ஸ்பூனு சீரகமும் மிளகும் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம் சேர்த்தியே. கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டுக்கலாம்.
பூண்டு
பூண்டு போடணும். இது மஞ்சோடு தான் போடுவேன்.
ரசம் கொதிக்குதுமா?
அடுப்பு அமைச்சிடலாம். அவ்வளோதான். தேங்காய் மட்டும் அரைச்சி போடுவோம்.
இதில் வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, கொஞ்சமாக கசகசா, இப்போ பட்டை, இப்போ சோம்பு.
ஆமாம், சோம்பு கொஞ்சம்.
ம்
பொட்டுக்கடலையுமே இவ்வளோ தான் போட்டேன், நிறைய போடலைங்க. சும்மா ஒரு 4 கடலை, கொஞ்சம் குழம்பு கெட்டியாக இருக்கோசம் ஒரு 4 பொட்டுக்கடலை.
ம்
கிராம்பு ஒரு 3. சரி, இப்போ நீங்கள் 2 பேரும் இந்த வீடியோ பார்த்து முடிங்க. நான் போய் தண்ணி ஊற்றிட்டுமா?
என்ன பண்ணுறது? இந்த அரைச்சி இது என்ன மூடி சம்மந்தம் இல்லாமல் இருக்கு.
அரைச்சி இது ஊற்றணுங்கண்ணே. இல்லை, இதோட முடிஞ்சது. அதுக்கு ஊற்றி வேணா ஊற்றுங்க, நான் வந்துடுறேன். அதுக்குள்ளே
நல்லா அரைச்சாச்சு. இது என்ன பண்ண சொல்லுச்சம்மா? நல்லா அரைச்சாச்சுங்க. நல்லா ஊற்றிடலாம் அப்படியே.
தண்ணி போதுமே கண்ணு?
போதுமா?
போதும். இன்னும் கொஞ்சம் வேணா அதில் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. போதும். உப்புலாம் வாயில் வச்சு பார்த்தீங்களா? டேஸ்ட்லாம்
ஆஹா. பாவனா ஒன்னாரா?
சூப்பராக இருக்குது.
தெலுங்குல சொல்லு.
அதுதான் தெரியலையே.
ம்
சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது. அவ்வளோதான். ஒரு கொதி விட்டு அடுப்பு அமைச்சிருங்க. நம்ம ஒரு குளியல் போட்டு ரெடியாக வந்துடுறேன். அப்படி கொதிக்கிட்டோம் கனி, கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டு கனி.
ஒரு கொதினா
இல்லை விசில் போட்டால் ஒரு விசில் விட்டா ஓட்டி இருந்தது.
சரி, நான் கொதி
சரி விடு, விசில் போட்டுட்டேன். ஒரு ஒரு நிமிஷம் வைங்கள, செஞ்சுட்டு அடுப்பு அமைச்சிருங்க.
அம்மாவுக்கு டைம் ஆனதுனால அவசர அவசரமாக கிளம்புறதுல எண்டிங் ஃபினிஷிங் எடுக்காம விட்டுட்டோம். இந்த குழம்பு உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம அம்மா கைப்பக்குவத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you. அடுத்து என்ன ரெசிபி போகலான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டாட்டா.